Listen to Life podcast by Vignesh Krishnamurti.
ஆனா இப்போ ஒரு தமிழ் வழியில நீங்க எல்லாத்தையும் அணுகும் போது ஒரு மனிதர் இங்க பிறக்கிறாங்க அப்படின்னா பிறப்பின் நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்படி
ம். அதாவது நீங்கள் அது பெரிய கேள்வி.
கண்டுபிடிக்கிறது? ம்.
இப்போ நடைமுறை சொல்லாடலில் சொல்லணும்னா, என்னப்பா வாழ்க்கையை வாழணும், ஜாலியாக இருக்கணுங்க, அவ்வளோதான் அப்படின்னு. அதான் விஷயம்.
ம்.
அதான் என்னன்னா இன்பமாக வாழணும்.
ம்.
இன்பமாக வாழ்ந்தாவே நீங்கள் அது உங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துற இடத்துல சேர்த்துடும்.
ம்.
சரிங்களா? நம்ம எங்கே எவ்வளோதோ உயர குதிச்சாலும் எங்கே வருவோம்?
ம். கீழதான்.
நிலத்துக்கு தான் வருவோம் இல்லைங்களா? அது போல் எங்கே தொடங்குச்சோ அதை நாம் அங்கே அதை நோக்கி பயணிப்போம். அது அது இயல்பு.
ம்.
அப்போ நம்ம என்னென்னா நம்ம இன்பமாக வாழணும். அப்போ இன்பமாக வாழணும்னா இயல்புக்கு திரும்பணும். அப்போத்தான் இன்பம்ங்கிறது. இன்பம்ங்கிறது வேற, மகிழ்ச்சிங்கிறது வேற.
ம்.
மகிழ்ச்சிங்கிறது இப்போ ஒரு பொம்மை வேணும், இப்போ நமக்கு தேவையான ஒரு உணவு, பிடிச்ச உணவு, அது வரும்பொழுது அது அது தீர்ந்தோடனே அடுத்ததுக்கு நம்ம நகர்ந்துடும். அது குறைந்த காலம்தான் மகிழ்ச்சிக்கு வந்து குறைந்த காலம்.
ம்.
இன்பங்கிறது இருந்தாலும் இல்லாட்டி இன்பமாக இருப்பான்.
ம்.
அப்படி இன்பமாக இருக்கணும்.
ம்.
அப்படி வந்து நம்ம பயணப்படும் பொழுது நம்ம வந்து எங்கிருந்து தொடங்கணுமோ அங்கேயே போய் போவோம். அதான் அதைத்தான் நம்ம எளிமையாக நம்ம தமிழ் மொழியில வந்து வீடு பேறு, வீடு பேறு அடைதல் அப்படின்னு சொல்றோம்.
வீடு பேரு. அப்போ வந்து ஏதோ ஒரு விஷயத்த வச்சு இதை நோக்கி நான் போகணும் அப்படின்னு இல்லாம எனக்கு எது எதுன்னு தேடாம இப்ப இந்த நொடியில நம்ம இயல்புக்கு என்ன பொருந்துதோ அதை செய்ய செய்ய நம்ம இயல்பை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அ- அறிஞ்சுக்கிற அந்த விஷயம்தான் நோக்கம் வந்து அதோட ரிசல்ட்டா வெளிப்படும்ன்றீங்க.
இயல்பறிஞ்சு. ஆமாம் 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 ஆமாம். இதில் வந்து இப்போ இயல்பாக வாழ்கிறவங்களுக்கு எந்த பயிற்சி எது எதுவும் தேவையில்லை.
ம், ம்,
அப்போ இயல்பு நிலை அற்று போகும்பொழுது தான் நமக்கு பயிற்சி தேவைப்படுது. நம்ம ஒரு
ம்.
நம்மளை கடினப்படுத்திட்டு அந்த பயிற்சி செஞ்சு வரேன்னா இயல்புக்கு வர வேண்டியதாக இருக்குது. நம்ம ஒரு கருத்துக்குள்ளே போய் அடங்கிக்கிறோம், என்ன யாரோ ஒரு ஒரு வாழ்க்கை முறைக்குள்ளே போய் அடங்கிக்கிறோம்.
ம். ம்.
அதுல இருந்துட்டு நம்ம விடுதலை நோக்கி பயணிக்க முடியாது.
ம். இப்ப இயல்பா ஆஹ் நம்ம இயல்பு நோக்கி போறத இயற்கையோட பொருந்துறதுன்னு சொல்லலாமா?
ஆ, இயற்கையோட பொருந்தது.
இயற்கையோட பொருந்தி அந்த நம்மளோட
இயற்கையோட பாருங்க, இயற்கைனா ஏதோ வந்து இந்த காடு மலை செடி கொடிகள் இதுதான் இயற்கை இல்லை.
ம். ம்.
இந்த இந்த பிளாஸ்டிக்ங்கிற இந்த நெகிழி கூட அது இயற்கையில இருந்து எடுத்து, அது எங்கிருந்து எடுத்தோம்?
ம்.
என்ன அது இருக்கிற இடத்துல இல்லை, அது எங்க இருக்கணும்?
ம்.
பூமிக்குள்ள இருக்கிறத எடுத்து கொண்டு வந்து இப்படி குடலை எடுத்து மாலையா போட்ட மாதிரி அப்படி போட்டிருக்கிறோம்.
ம்.
அதனாலயே அதுவுமே இயற்கை தான்.
ம்.
சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி இடத்துக்கு வந்தோம்ல, எங்க இருந்தாலும் மனம் இயல்பாகவும் இயற்கையாகவும் இருந்தா போதுமானது.
ம்.
சரிங்களா? அதை நான் முன்னையே சொன்ன மாதிரி நீங்க வந்து உங்களுக்கு எல்லாமே சுத்தம், எந்த ரசாயன உரம் போடாமல் நல்ல உணவு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னாலுமே நம் மனம் வந்து கோபமும் காமமும் அப்புறம் என்னது பொறாமையும் வஞ்சமும் இது இருந்துச்சுன்னா அந்த உணவு எனக்கு விஷமாயிடும்.
ம். ம்.
புரியுதுங்களா? நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க வந்து உங்களுக்கு உங்களுக்கு நேர்மையா இருந்தாவே போதுமானது.
ம். ம்.
யாருக்கு உங்களுக்கு நேர்மையை காட்டணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
நமக்கு நாம என்ன செயல்படுறோம், நம்ம செயல் செயல்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறது இதுலதான் வந்து நல்ல நஞ்சுள்ள உணவு தேடி எல்லாம் போக முடியாது.
ம்.
நாம நஞ்சற்ற மனம் இருக்கும் பொழுது நஞ்சு உணவு நஞ்சுள்ள உணவும் கூட நம்மளை செ செரிச்சிரு நமக்கு.
ம். ம்.
அப்போ அது அப்போ அது நான் இப்போ நான் நஞ்சற்ற மனம் எங்க கிடைக்குன்னா இயல்பு வாழ்க்கைக்கு வந்துட்டுன்னா அது தானா போயிடும்.
ம்.
இயல்பு வாழ்க்கைன்னா யாருக்காகவும் நீங்க வந்து ஒரு முகமூடி போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம். முகமூடி போட வேண்டிய அவசியம்.
ஐயோ இதை சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, அதை சொன்னா என்ன, என்னை பத்தியே சொல்ல, அவங்கள பத்தியே சொல்ல, ஐயோ அவங்க என்ன நினைச்சுக்குவாங்க நம்ம இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தா அப்படிங்கும் பொழுது மற்றவங்களுக்காக நம்ம அப்படி இல்லைன்னா இன்னொருத்தர் கருத்துக்களை நம்ம தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நாம அதை நோக்கி ஓடும் பொழுது அதுவுமே இதாயிரும்.
ம். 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 ம்.
அதனால எது சரி தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்படுறத அதை சார்ந்து நீங்க போங்க. சரிங்கிறது இப்போ இப்போ உங்களுக்கு ஒன்று சரின்னு பட்டது பிற்காலத்துல அதே தவறுன்னு கூட இருக்கலாம்.
ம்.
நீங்க பின்னோக்கி பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப ரொம்ப ஆர்வமாகவும் ரொம்ப முனைப்பாகவும் ஒரு விஷயத்த பண்ணியிருப்பீங்க.
ம்.
அதை இப்போ நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்காக நான் போய் இவ்வளோ இது பண்ணோம் அப்படின்னு நினைப்பேன்.
ம். ம்.
அதே போல இப்போ ஒரு முனைப்பா ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறது பிற்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆஹ் ஒரு நகைப்பா இருக்கு.
ம்.
அப்ப இந்த விஷயங்கள் தெரிஞ்சுட்டா இப்போ இந்த காலத்துல இந்த விஷயத்த நம்மளால இதை செய்யறதுக்கான ஒரு காலம் சூழல் அமைஞ்சிருக்கு, இயற்கை கொடுத்துருக்குது அப்படிங்கிறத அதை எடுத்துக்கிட்டு நம்ம நகரணும்.
ம்.
அப்போ நீங்க அந்த அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மன இயல்போட போகும்போது இயல்பு வாழ்க்கை கிடைக்கும். இயல்பு வாழ்க்கை கிடைக்கும்போது இன்பமா வாழ்வோம். இன்பமா வாழும் பொழுது வீடு பேரு தானாவே அடையும். நம்ம போய் தள்ளிட்டு போய் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
அப்போ பிறப்புங்கிறது வந்து எல்லா மனிதருடைய நோக்கமே ஒண்ணுதான், வீடு பேறு அடைதல்
ஆமா, ஆ அதுதான் என்னோட புரிதல்.
அப்படின்றீங்க. ஆ. அப்ப அதை வந்து நம்ம நோக்கமா பார்க்க வேண்டியது நம்மளோட இயல்போடு பொருந்தி நம்ம வாழ்வதுதான் நம்ம நோக்கமா பார்க்கணும்.
ஆமா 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 ஆமா.
அதை பார்த்தாலே நம்ம வீடு பேறு அடைஞ்சிடலாம்.
அந்த இயல்பா போறதுக்கு தான் நம்ம வந்து தியானத்துக்கு ஆஹ் தியானம் செய்யறது, இல்லைன்னா வேற ஏதாவது யோகா பண்றது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வழிபாடு, இதெல்லாமே இயல்புக்கு வர்றது தான்.
ம். ம். தியான வழிமுறைகளை. ம். ம்.
அதான் வாழ்வியல் அப்படி வடிவமைச்சுக்கிறோம். எது வந்து கூடவோ குறைவோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சமநிலையோடு இருக்கணுங்கிறது தான் அந்த வாழ்வியல் முறையிலையுமே ஒவ்வொரு வழிபாடு, அந்த ஆன்மீகம் இதெல்லாமே சொல்றாங்க.
ம். ம்.
அது யாருக்கு எந்த வகையில பொ பொருந்துதோ அதை பண்ணட்டும்.
ம். ம்.
சிலருக்கு நான் இந்த வழியா போனா தான் நான் போய் எனக்கு பொருந்தது அப்படிங்கும்போது அவரோட இயல்புக்கு அதுதான் போ, சரி அதான் வழியாக போங்க வழிபாடு அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
சிலருக்கு வந்து இல்லை வழிபாடு எல்லாத்துல நான் இந்த மாதிரி இயற்கை வழிபாடு போதும்.
ம். ம்.
சிலருக்கு தியானம் பண்ணணுங்கிறது.
ம்.
அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இயல்பு. அவங்களுக்கு ஒருத்தரோட இயல்பு தியானம் பண்ணி போகணும், ஒருத்தரோட இயல்பு வழிபாடு பண்ணி போகணும், ஒருத்தரோட இயல்பு ஆஹ் இன்பமாக வாழ்ந்துட்டு போகிறது அப்படிங்கிறது.
ம். ம்.
அதனால அவங்க எங்களுக்கு போகிறது. அதனால அவங்க இப்போ நான் சொல்றது உண்மையே இருந்தாலும் கூட நீங்க அனுபவிக்காத வரைக்கும் அது பொய் தான்.
ம். போயிடும். ம்.
புரியுதுங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் சரி.
ம்.
இப்போ இப்போ நீங்க இது காணொலி பார்த்துட்டு நீங்க இதை வந்திருக்கலாம். நீங்க பார்த்த வரைக்கும் அது பொய் தான். இங்க இந்த ரெண்டு நாள் அனுபவிச்சதுதான் உண்மை இல்லைங்களா?
ம். ஆமா.
அப்போ அதைய வந்து நம்ம வெளிப்படுத்துறோம், வெளியே சொல்றோம். அதனால அவங்க கருத்து அவங்களோ அவங்க நம்ம இந்த வாழ்வியல் கருத்துக்களாகட்டும், இப்போ நம்ம சொல்றதாகட்டும், இந்த வீடு பேருங்கிறத ஒரு ஒரு கருத்து தானே.
ம்.
அனுபவிக்காத வரைக்கும் அது கருத்து தான், வேறு கருத்து தான்.
கருத்து.
அது இன்னொருத்தருக்குள்ள புகுத்த முடியாது. ஆனால் அவங்க அவங்க இயல்போட பொருந்தி போகும் பொழுது ஆஹ் அது அங்கே போய் சேர்றதுக்கு போய் சேரும்.
போய்.
விழுந்த மலையில விழுந்த துளி சமுத்திரத்துக்கு போய் தான் தீரும். அது வீடு பேர் அடைஞ்சுதான் தீரும்.
ம்.
புரியுதுங்களா? இதுல மாற்றம் இல்லை.
ம்.
அது அவங்க அந்தந்த இறக்கத்துக்கும் ஏத்தத்துக்கும் தகுந்த மாதிரி சில துளி வந்து குட்டையில விழுந்துருச்சுன்னா அது ஆவியாகி அப்படி போய் வரும்.
ம். ம்.
சில துளி வந்து ஆஹ் ஆமா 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 இதுதான் எல்லாமே எல்லாம் அது ஆற்றல், இயக்கம், பொருள், இது எல்லாமே சொல்றது வெவ்வேறு வடிவங்களில் நம்ம போய் சேர்றோம்.
வழிதான் மாறும், ஆனா சேர்ற இடம் ஒண்ணா. ம். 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 நன்றிண்ணா.
நன்றி.
இந்த நேர்காணலை பார்ப்பவர்களும் வீடு பேறு அடைவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.